சாய் துளசி ரெடியா? மணி கோர்க்கலாமா? ரெடி. உங்களுக்கு ஒரு நிமிஷம் தான் டைம். யார் ஸ்பீடாக கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஆ ஆ ஆ very good very good very good. Sai, அது அப்புறமே பார்க்கலாம். நீ கோரு மொத. துளசி கோரு, துளசி டக்குன்னு கோரு. ஆ ஆ, சாய் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். துளசி கோரு, அது அப்புறமே பார்க்கலாம். துளசி, ஆ ஆ, துளசி கோரு, துளசி இன்னொன்று எடுத்து கோரு. ஆ ஆ ஆ சாய் கோரு. டைம் முடிய போகுது. துளசி, துளசி குட்டி கோரு கோரு. சாய் நீ வேடிக்கை பார்க்காத, கோரு. ஆ கோரு கோருங்க கோருங்க. டைம் முடிய போகுது. ஆ சாய் முடிக்க போகுது. எல்லாரும் சாய்க்கு கிளாப் பண்ணுங்க. எல்லாரும் சாய் வந்து முடிச்சிருச்சு கேமை. ஆ எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. துளசி கிளாப் பண்ணுங்க. ஆ very good very good. Kavi Lalitha ரெடியா? கோர்க்கலாமா? ரெடி. உங்களுக்கு ஒரு நிமிஷம் தான் டைம். ஆ ஸ்பீடாக கோருங்கப்பா. எல்லாம் கிளாப் பண்ணுங்கடா. ஆ ஆ கோருங்க கோருங்க கோருங்க. பாருங்க எல்லாரும். பாண்டீஸ்வரன் பாரு பாரு பாரு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஆ அப்- அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். போதும் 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 போதும். எல்லாரும் பாருங்க. ஆ கோரு கோரு லலிதா கோரு, வேடிக்கை பார்க்காத. இன்னும் முப்பது செகண்ட் தான் இருக்குது, கோருங்க. அமைதியா பாரு, பேசாத பேசாத புவிதா. ஆ கோரு கோரு கோரு. இன்னும் பத்து செகண்ட் தான் இருக்கு, கோருங்க. ஆ கோர்த்துட்டியா? காட்டு லலிதா, காட்டு, தூக்கி காட்டு. ஆ எல்லாம் லலிதா கிளாப் பண்ணுங்க. கவிதாக்கு கிளாப் பண்ணுங்க ட்ரை பண்ணதுக்கு. Super super super.